Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. தூள் உப்பை உபயோகப்படுத்தி வேர்க்கடலையை எப்படி வறுப்பது என்று பார்க்க போகிறோம். கல்லுப்பை மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை இரும்பு சட்டியில் போட்டுடலாம். நான் கல்லுப்பை தான் பொடி பண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். தூளுப்பை வாங்குறதில்ல. கல்லுப்பு தான் நமக்கு உடம்புக்கு நல்லதுன்னு நான் இதையே போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் நேரம் சூடாகட்டும். இப்போ நல்லா சூடாகுது. கடலை போட்டுடலாம். உப்புக்கு தகுந்த கடலை போடணும். நிறையா போட்டாலும் வறுபடாது. இது ஆக்சுவலாக கடையில் வறுத்த கடலை தான், ஆனால் வறுபடவே இல்லை, வெள்ளையாகவே இருக்குது பாருங்கள். இது உப்பு இருக்கிறதுனால அந்த உப்பு டேஸ்ட்டும் சேர்ந்துக்கும் கடலையில். அப்போ வந்து நமக்கு இன்னும் நல்லாயிருக்கும். பொரி கடலை போட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சட்னி அரைச்சாலும் நம்ம கரெக்டாக உப்பு போட்டுக்கிட்டால் கரெக்டாக வந்துடும். இப்போ நல்லா ஹையில் வச்சு கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு அப்புறம் சிம்மில் வச்சுக்கலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இப்போ வச்சுக்கலாம். இல்லாட்டி ரொம்ப கருகிரும். கரெக்டாக நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். வாசமும் வரும். அந்த சமயத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். உப்பு வறுக்கிறதுக்கு இந்த மாதிரி உடன் கரண்டி தான் போடணும். எவர் சில்வர் போட்டிங்கன்னா கருப்பாயிரும். நம்ம மணல் தேடி போக வேண்டாம். மணலை விடவே சீக்கிரமாக தூள் உப்புல வறுபடும். உடச்சி பார்த்தா வெள்ளையாகவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வறுப்போம். இப்போ லேசாக மணம் வருது. எடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், செவந்துக்குச்சு. இது கரெக்டாக இருக்கும். ரொம்ப செவந்தாலும் கடலை கருகின மாதிரி ஆயிரும். எடுத்துருவோம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஹோல்ஸ் உள்ள கரண்டியில் எடுத்தோம்னா உப்பெல்லாம் போயிடும். ஒன்று ரெண்டு கட்டி உப்பு இருந்தாலும் அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணுறப்ப எடுத்துக்கலாம். இப்படி எல்லாத்தையும் எடுத்துடலாம். உப்பு சூடு கொஞ்சம் ஆறி இருக்கும். மறுபடியும் லேசாக ஹீட் பண்ணிவிட்டு கடலை போடலாம். இப்போ பாருங்கள், முத போட்ட கடலைக்கும் இப்போவும் அவ்வளோ அழகாக வறுபட்டுருக்கு. நான் போட்ட கடலை இப்படி இருந்துச்சு. இப்போ லைட்டாக செவந்து வாசமாக இருக்குது. சூடாயிருச்சு. அடுத்த ஈடு போடுவோம். இதையும் இதே போல் வறுத்தெடுப்போம். பச்சை கடலை போட்டாலும் சீக்கிரம் வறுபட்டுரும். ரோட்டில் வண்டியில் கடலை விற்பாங்க, அந்த ருசி வரவே வராது. ஆனால் இது உப்பு போடுறதுனால ஏறக்குறைய அந்த ருசி கிடைக்கும்.
நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. இது போல் உரத்தில் போட்டு நம்ம தோலெல்லாம் நீக்கி சொத்த கடலையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். பாட்டிலில் போட்டு வச்சா ரொம்ப நாளைக்கு ஏர்டைட்டாக நல்லாவும் இருக்கும். வறுத்த வேர்க்கடலை ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நம்ம சீக்கிரமாக செய்ய முடியும். நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீட்டிலையே வறுத்துக்க முடியும். கடையில் பாதி தான் வறுக்கிறாங்க. மறுபடியும் அதை நம்ம வறுத்து யூஸ் பண்ணுறதுக்கு பச்சை கடலை வாங்கி நம்ம வறுத்துக்கலாம். கடலையில் சில கடலை சொத்த கடலை இருக்கும். அதை கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிடணும். அது அவ்வளவு கெடுதல் அப்படிங்கிறாங்க. அதனால் எந்த அவசரமாக இருந்தாலும் நம்ம கடலையை நல்லா க்ளீன் பண்ணி தான் யூஸ் பண்ணணும், குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.